இந்த ஊருக்கு நான் உத்தமான கோமாளி வந்தேன் ஐயா. இந்த நாட்டுக்கு சேவை செய்ய இந்த நாட்டிற்கு கோமாளி வந்தேன் ஐயா. இந்த நாட்டுக்கு சேவை செய்ய நாகிரி கோமாளி வந்தேன் ஐயா. ஐயா நாகிரி கோமாளி உப்பு பொடிக்க வண்டி ஒத்தக்கார
ஏடா எந்த காளியம்மாளுக்கு? ஏய் மத்தாளக்கார அவனை பிடிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிக்கத்தாக்குது.
ஆ மதாளுக்கு அந்த பிடிக்க முடியாது, இவ்வளவு சைஸுக்குது. ஏய்
கூட்ட கூட்டு மதம் தானே அடிக்கிறான்.
எப்பா உன் அம்மால ஓக்க போய் தாள ஆடுறானுங்க. ஐயோ வாயால போட்டு ஐயோ மாதிரி
டேய்
அடிக்கிறானா?
வாத்த ஷார்ட் ஷார்ட் அடிக்கிறான்டா.
டேய்
காலத்துக்கு மேய்க்கிறவ நாட்டுமே பேண்டுறான்.
டேய் பப்பே, டேய் டேய், நீ என்ன பாண்டனே அவனுக்கு தெரியல.
ஆ அவனுக்கு தெரியாது.
அவன் இப்பதான் யோசிக்கிறான், ஐயோ போவாது.
டேய் என்னடா பாட்டு பாடின?
ஆ உங்க அம்மா என்னடா பாடியில் போனா?
யார் பாடு?
டேய்
ஏய்
டேய் மதானக்காரங்க அம்மால, வெட்டிக்காரங்க அம்மால, தாளக்காரங்க அம்மால, கொழலுக்காரங்க அம்மால.
ஆ மதாக்காரன் அம்மால மதால ஆ ஆ குமாருக்கா தா போயிட்டு போயிட்டு ஆடுறானு அவங்க அம்மால.
டேய்
ஆ
டேய் அதுவும் கொழலுக்காரு
சிரிப்பும் யாராம் எனக்கு.
ஆ ஆ எல்லாருக்குமாவா?
வாயில வச்சுட்ட எடுக்க கூட இல்ல. டேய்
ஆட்டக்காரத்து பூரா பேர் வாயில் வச்சுக்கிட்டானா?
டேய் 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 மட்லே குடலுடா
டேய் மண்டல
ஆ
குடல்.
கொழலுடா முகமேன.
ஆ என்ன ஆ மகவீன சரி.
ஆமா எல்லாரையும் பார்த்து ஓத்தான்ற உம்மான்ற.
ஆ ஆ சரி. எப்போ ஆள் புட்டு பையனாக்குறான். எந்தாட போட்டு போடுறான் வாயால.
ஏய்
டேய்
ஆ
டேய்
வரும்போது சோறு தண்ணியா?
ஆ ஆ ஆ ஆ
பாரா பாரா. டேய், நீ ஒரு வார குழல்கார பிடிக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆகுது, மதாளக்காரனை பிடிக்கிறதுக்கு மூணு நாள் ஆகுது, இந்த நாடக்கார எல்லாம் பிடிக்கிறதுக்கு பத்து நாள் ஆகுது.
கண்டிப்பா. சரி. ஆ ஆ
அவங்க எல்லாம் கொம்பாளம் கோத்தாளம் கோயாளம்னு சொல்றிய, எல்லாம் முகத்துக்கு நான் சோறா சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ இல்ல பீ தின்னுட்டுக்கிறேன் நான்.
ஏய், யார் நாங்க சாப்பிட்டுக்கிறோமா நீயா?
நீ ஏய் ஏய்
நாங்க ஏய் ஏய்
தாயாளி மக்களை பன்னெண்டு மணிக்கெல்லாம் வாங்குற வெண்டிக்குன்னா மூணு மணிக்கு வரோம்.
ஏ ஓ மூணு மணிக்கு வரோம்.
அப்படியே ரெண்டு பேரும் வழியில வந்து போன்
ஓ ரெண்டு பேரும் வந்து ஆறு மணிக்கு வந்தாங்க, போன் பண்ணிருக்கிறான்.
போன் பண்ணிட்டு கிடக்குறோம்.
சரி. ஏய் ஆ
அண்ணே, அதனால உங்களை யாரும் தப்பா சொல்ல கிடையாது, சொல்ல கிடையாது.
ஓ எங்களை தப்பா சொல்ல கிடையாது. சரி.
மத்தாளக்காரனை பார்த்து ஆறு மாசம் ஆகுது.
ஏ மத்தாளக்காரனை பார்த்து ஓ ஆறு மாசம் ஆகுது.
ஆமாண்ணே, அன்றைக்கு பார்த்த மத்தாளக்காரனே இன்றைக்கு பார்த்துருக்கிறேன்.
சரி. ஆ ஆ ஏய் கையென்னடா இந்த வாட்டம் வருது?
ஏ மத்தாளக்காரா, அண்ணே கைவாட்டனே அப்படி சொல்றது.
ஓ மத்தாளக்காரனை சொல்றது. ஆ சரி.
ஓயா சவிக்குமா இல்ல அப்படி சொல்றது என்ன எடுத்து எடுத்து காட்டுறது.
ஏய் என் பக்கமே வருது கையை. ஓ கையை வாட்டம். ஓ எடுத்து காட்டுறது.
ஆ ஓயா சவிக்குமா, உம்மா
ஏய் எடுத்து. ஓ உங்க ஓயா சவிக்குமா?
யாராயா
சவிக்குமா?
ஓ உங்க அம்மா சவிக்குமா?
ஓயால டேய் உண்டாடா.
யாராயாடா சொல்ற? ஆ
அவன் இப்ப மதால தைச்சு பாக்குறான். அவனா அவனா உன் முண்டாட்டி சவிக்குமா?
சரி. ஆ ஓ என் முண்டாட்டி சவிக்குமா?
ஆ இல்ல உங்க புள்ள சவிக்குமா?
ஆ ஓ எங்க புள்ள சவிக்குமா?
இல்ல உங்க கூட்டா செல்வி சவிக்குமா?
ஆக்காடா சரி. ஓ ஏய் ஏய்
ஆளுக்கார கொஞ்சம் அடிக்காதீங்க.
யாரும் உடஞ்சு போ.
ஏய் என் முண்டாட்டிய கேளு, எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ சரி.
எங்க அம்மாவை கேளு, எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்ல மாட்டா.
எங்க பொண்ணை கேளு, எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்ல மாட்டா.
எங்க பாட்டிய கேளு, எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆ சரி.
எங்க பெரியம்மாவை கேளு, எங்க சித்திய கேளு, யாரை கேட்டாலும் எனக்கு கோபமே வராது.
ஆ ஆ எல்லாரையும் விட்டு கொடுக்குவ.
எல்லாரும் விட்டு கொடுவா.
உண்டாட்டியா விட்டு கொடுக்குற கம்யூனிட்டி பாய் இவனா தாண்டாக்கும்.
ஆனா ஏய் என் பொண்டாட்டிய கூட கேளுடா.
ஆ ஆ சரி, வராது.
ஏய் என் பொண்டாட்டிய கூட கேளு, எனக்கு கோபமே வராது.
ஆ ஆ ஏய் ஏய்
ஆனா எங்க கூத்தியால கேட்ட பாரு, அதுக்கு தாண்டா எனக்கு ஏய் ஆடுறா. சரி. ஏய் என் ஏய் எங்க கூத்தியா எனக்கு குல தெய்வம் மாதிரி.
தமிழ் தாயாளி. ஆ கூச்சா அப்படி தாண்டா செல்வி விடாத புடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா குல தெய்வம் மாதிரி. ஆமா யார கேட்டாலும் எங்க அம்மால, எங்க தங்கச்சி, எங்க பாப்பால, எங்க பொண்ண யாரு கேட்டாலும் எனக்கு கோமலமே வராது.
ஆ விட்டுருவேன், உனக்கு கோமணம் வராது.
ஏய் கோபம் வராதுடா பைத்தியக்காரன், கோபமே வராது.
ஆ சரி, வராது.
என் கூத்தியால மட்டும் யாராலும் கேட்டான் சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, அப்படியே எனக்கு அப்படியே ஏய் கோமலம் அப்படியே எழுந்து நிற்கும்டா.
ஆ ஓகே. ஏய் ஆ
ஏய் கோபம் எனக்கு அப்படியே எழுந்து நிற்கும்.
உந்த தூங்காதுராப்பா.
அன்னைக்கால உசாரா தாங்கிறேன், இப்படி போட்டு கட்டிட்டு இருக்கிறேன். அப்ப கூட நீ இழுப்ப.
ஆ
அவன் அந்த ஈஸ்வரி வீட்டுல ஓட்டல கல் எடுத்து போடுறான். அவன் கம்மியான
ஏய் ஆ சரி.
அண்ணே, அதனால உங்களை யாரும் தப்பா சொல்ல கிடையாது, கிடையாது.
ஆ ஆ ஓ எங்களை தப்பா சொல்ல கிடையாது. சரி.
மதாளக்காரனை பார்த்து மூணு மாசம் ஆகுது.
ஆ ஓ மூணு மாசம் ஆகுது.
அது ஆயா சவிக்குமா, அம்மா சவிக்குமா, உன் முண்டாட்டி சவிக்குமா?
ஓ ஆயா சவிக்குமா? அம்மா சவிக்குமா? சவிக்குமா?
நல வேற நல விசாரிக்கிறது.
ஓ நல விசாரிக்கிறதா?
ஆமணி
சரி சரி சாமி, நான் ஏதோ தப்பு தப்பா சொல்றேன்னு தான் நான் நினைச்சுக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
ஆ போடுறா போடுறா.
ஆ
வண்டி பாலக்காடு போகு வண்டி பாலக்காடு பாலக்காடு பாலக்காடு.
அண்ணே, அதனால
ஆ ஓஹோ, நான் தான் பேசுறாங்களா தெரியும்.
ஆ அண்ணே, நான் இப்ப சொன்னனே, என் விளக்கம் தெரியுமா உனக்கே?
ஆ ஆ ஓ, எனக்கு தெரியாதுங்க.
இது வரைக்கும் தெரியாது தெரியாது.
ஓ, எனக்கு இது வரையில விளக்கமே தெரியல. ஆமா. ஆ ஓ, எனக்கு தெரியாது தெரியாது.
அண்ணே, நான் யார் என்று உனக்கு புரியுமா? தெரியாது.
ஆ ஓ, பெரிய மந்திரவாதி.
அண்ணே, நான் பெரிய மந்திரவாதி அண்ணே. ஆமா அண்ணே.
எப்பா சாமி, ஓ சவ்வாது மலையில இருந்து இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இந்த ஊருக்கு மந்திரம் விடுறதுக்கு வந்துக்கிறியா?
ஆ இருந்து ஆ நான் அருண் நாட்டுக்கு வந்துக்கிறேன்.
அப்படியா?
ஆ ஆ.
அரவங்காடா? எப்பா அரவன்.